அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசியலமைப்பு கிட்டத்தட்ட 60 நாடுகளுடைய அரசியலமைப்பை பின்பற்றி தான் எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா அமெரிக்க அரசியலமைப்பிலேருந்து சில சரத்துக்களை நம்ம உள்வாங்கியிருக்கோம். அதை ஒரு முக்கியமான பகுதி தான் அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது அமெரிக்க அரசியலமைப்பிலேருந்து எடுக்கப்பட்டது தான். நம்ம இந்திய அரசியலமைப்பில் மிக முக்கியமான பகுதியான முகவுரை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி அரசியலமைப்பு வந்து அமெரிக்க அரசியலமைப்பு பகுதியிலேருந்து தான் எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து சுதந்திரமான நீதித்துறை அப்படின்னு சொல்லக்கூடியது அதுவும் அமெரிக்க அரசியலமைப்பிலேருந்து தான் எடுத்திருக்கோம். நீதி புனராய்வு அப்படிங்கிறதும் அரசியலமைப்பும் அமெரிக்க அரசியலமைப்புலேருந்து தான் எடுத்திருக்கோம். மேலும் உச்ச நீதிமன்றம் அதன் தலைமை நீதிபதி போன்ற நிகழ்வும் அமெரிக்க அரசியலமைப்புலேருந்து தான் எடுத்திருக்கோம். துணை குடியரசுத் தலைவர் பதவி, மாநிலங்களவை தலைவர் பதவி போன்றவையெல்லாம் அமெரிக்க அரசியலமைப்பு பகுதியிலேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். மேலும் குடியரசுத் தலைவர் குற்ற விசாரணை மூலம் பதவி நீக்கம் செய்யலாம் அப்படிங்கிறதும் அமெரிக்க அரசியலமைப்பு மூலமாக தான் நம்ம எடுத்திருக்கிறோம். முப்படை தளபதி முறை அப்படிங்கிறது அமெரிக்க அரசியலமைப்பு முறையிலேருந்து எடுத்திருக்கோம். மிக முக்கியமானது உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய பதவி நீக்கம் அமெரிக்க அரசியலமைப்பு முறையிலேருந்து தான் எடுத்திருக்கோம். இது மிக முக்கியமான நிகழ்வாக இந்த 9 பாயிண்ட்டும் மிக முக்கியமாக தேர்வுக்கு அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய பகுதிங்கிறதுனால இதை இந்த காணொலி கொடுத்துருக்கேன். மேலும் வர வர முக்கியமான நிகழ்வு என்னென்ன இருக்கோ அதை நான் உங்களுக்கு தொகுத்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.